14 கேள்வி விவகாரத்தில் வெடித்த சர்ச்சை. ஜனாதிபதிக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல். ஸ்டாலினுக்கு சாதகமான தீர்ப்பு ரத்தாகிறதா? அவசரப்பட்டு மாட்டிக்கொண்ட திமுக, இறங்கி அடித்த டெல்லி பாஜக. வணக்கம் நண்பர்களே. திமுக சார்பில் தமிழக ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மசோதா சம்பந்தமாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்குக்கு தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் தங்களது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்ததோடு ஆளுநர் மட்டுமின்றி ஜனாதிபதிக்கும் காலக்கெடு விதித்து ஒரு தீர்ப்பு வழங்கியது. இது டெல்லி அரசியலில் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியது. அதையடுத்து ஜனாதிபதி தரப்பிலிருந்து மசோதாக்கள் சம்பந்தமாக 14 கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதற்கு உடனடியாக பதிலளிக்காத உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 2 மாதத்திற்கு பிறகு தற்போது இன்று அதை விசாரணைக்கு எடுத்துள்ளார்கள். குறிப்பாக ஜனாதிபதி draupadi murmuவும் அரசியல் சாசன பிரிவு 200 மற்றும் 201வது பிரிவுகளை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த வழக்கு கடந்த 22ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அமர்வு இந்த வழக்கு சம்பந்தமாக அனைத்து மாநில அரசுகளும் பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவிட்டிருந்தது. அதோடு ஜூலை 29ஆம் தேதி இந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வரவும் பட்டியலிட்டார்கள். இந்த வழக்கில் மாநில அரசுகள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கூறப்பட்ட நிலையில் தமிழ்நாடு, கேரளா மட்டுமே பதிலளித்துள்ளார்கள். அதில் நேற்று தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்த மனுவில் குடியரசுத் தலைவர் விளக்க குறிப்புக்கு பதில் கொடுக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதோடு ஜனாதிபதியின் விளக்க குறிப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சீர்குலைப்பதாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறுவதற்கு செய்யப்பட்ட மேல்முறையீடு போலவும் உள்ளது என கூறியுள்ள தமிழக அரசு இதற்கு பதில் கொடுக்காமல் திருப்பி அனுப்புமாறு அந்த மனுவில் தெரிவித்துள்ளது. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு முன்பே கேரள அரசும் இந்த 14 கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தது. மற்றபடி இந்திய அளவில் உள்ள எந்த ஒரு மாநிலமும் ஜனாதிபதியின் இந்த 14 கேள்வி விவகாரத்தில் எந்த ஒரு பதிலும் உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இப்படி ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்திடம் 14 கேள்விகள் கேட்பதற்கு காரணமே திமுக அரசுதான் என்பதனால் தற்போது அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்காமல் அதை திருப்பி அனுப்புமாறு திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதை பாஜக புள்ளிகள் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில், உச்சநீதிமன்றம் என்பது சட்டத்தை பின்பற்றி நடைபெறக்கூடியது. அப்படி இருக்கும்போது நாட்டின் முதல் குடிமகனான ஜனாதிபதி தனக்கான சில சந்தேகங்களை கேட்கும் போது அதை கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் உச்சநீதிமன்றத்திற்கு உள்ளது. எக்காரணம் கொண்டும் அதை தள்ளுபடி செய்து தவிர்க்க முடியாது. அப்படி தவிர்ப்பார்களே ஆனால் அவர்கள் சட்டத்தை புறம் தள்ளுகிறார்கள், தங்களது விருப்பப்படி சட்டத்தை வளைக்க நினைக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம் என்று கூறியிருப்பவர்கள் தமிழக அரசு சார்பில் கொடுத்துள்ள மனுவில் அந்த கேள்விகளுக்கு பதிலை கொடுக்கக்கூடாது, அப்படியே திருப்பி அனுப்புங்கள் என்கிறார்கள். அப்படி என்றால் தமிழக முதலமைச்சர் சொல்வதை தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிறார்களா, அவர் சொல்வதை தான் இவர்கள் தீர்ப்பாக எடுத்துக்கொள்வார்களா என்கிற கேள்விகள் எழுகிறது.
ஆனால் ஒரு மசோதா கிடப்பில் போடப்படுகிறது என்றால் அது சட்ட சிக்கல் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஆளுநர்கள் கிடப்பில் போட மாட்டார்கள். ஆனால் உச்சநீதிமன்றமே அது எதையும் கருத்தில் கொள்ளாமல் ஒப்புதல் கொடுத்திருப்பது சட்டத்தை மீறும் செயலாகும். இந்திய நாட்டில் உள்ள அரசியல் சாசனத்தை பின்பற்றும் அதிகாரிகளும் அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றிதான் செயல்படுகிறார்கள். உச்சநீதிமன்றம் மட்டுமே அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றி நடப்பதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம் என்று கூறியிருப்பவர்கள் ஜனாதிபதியின் கேள்விகளுக்கு உரிய பதில் கொடுக்க வேண்டிய கடமை உச்சநீதிமன்றத்திற்கு உள்ளது. அதை தட்டி கழிப்பதற்காக தங்களுக்கு நெருக்கமான மாநிலங்கள் மூலம் இதுபோன்று மனு தாக்கல் செய்ய வைப்பது நீதிபதிகள் நழுவிக்கொள்ள வேண்டாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்பதை அனைத்து உயர்மட்ட அதிகாரிகளும் அறிவார்கள். அதனால் மீண்டும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் சொல்லுக்கு கட்டுப்படாமல் ஜனாதிபதியின் கேள்விகளுக்கு உரிய பதிலை கொடுக்க வேண்டும் என்பதே எங்களது கருத்து என்று சில பாஜக புள்ளிகள் சோசியல் மீடியாவில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஜனாதிபதியின் 14 கேள்விகள் விவகாரத்தில் 5 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு எத்தகைய விளக்கம் கொடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி. உச்சநீதிமன்றத்தில் புகார் அளித்த வழக்கறிஞர் vanjinathan நேருக்கு நேர் அழைத்து விளக்கம் கேட்ட நீதிபதி g.r.swaminathan. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதியாக இருக்கும் g.r.swaminathan ஜாதி மத பாகுபாடுகளுடன் செயல்படுவதாகவும் தீர்ப்பளிப்பதாகவும் வழக்கறிஞர் vanjinathan என்பவர் அவர் மீது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் அளித்திருக்கிறார். இந்த நிலையில் தனது அமர்வில் vanjinathan ஆஜராக வேண்டும் என்று நீதிபதிகள் g.r.swaminathan உத்தரவிட்டிருந்தார். அதையடுத்து நேற்று அவரது அமர்வில் ஆஜரானார் vanjinathan. அப்போது தன்னை பற்றி vanjinathan அளித்திருந்த ஒரு வீடியோ பேட்டியை எடுத்து இதில் போட்டுள்ள தலைப்பை படியுங்கள் என்று நீதிபதி g.r.swaminathan வாஞ்சிநாதனிடம் கூறினார். அவர் படிக்க தடுமாறியதை பார்த்தவர், சத்தமாக படியுங்கள், கண்ணு தெரியலையா, அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணுமா என்று கேள்வி எழுப்பினார். அப்போது vanjinathan, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உங்களது செயல்பாட்டினை எழுத்துப்பூர்வமாக மனு தாக்கல் செய்துள்ளேன். என்னுடைய குற்றச்சாட்டு எந்த நிலவரத்தில் உள்ளது என்பது எனக்கு தெரியவில்லை. அதோடு நீங்கள் அது சம்பந்தமாக என்னிடத்தில் கேட்பதாக தெரியவில்லை. நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கேட்காமல் வீடியோ காட்டி கேட்பதால் என்னால் விளக்கம் கொடுக்க முடியவில்லை. அது மட்டுமின்றி உங்கள் மீது நான் உச்சநீதிமன்றத்தில் அளித்த புகாருக்கு நீங்களே என்னிடத்தில் விசாரணை நடத்தினால் எப்படி, அது எந்த வகையில் நியாயம் என்று அவர் நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு நீதிபதியோ, இது குறித்து நான் உங்களிடத்தில் எந்த ஒரு விசாரணையும் நடத்தவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை வரை உங்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் என் மீது நீங்கள் அளித்த புகாருக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றுதான் கேட்கிறேன். அது மட்டுமின்றி அந்த வழக்கு என்னிடத்திலே வந்ததினால்தான் உங்களிடத்தில் விளக்கம் கேட்டுள்ளேன், நானாக கேட்கவில்லை. தலைமை நீதிபதி இதை எனது அமர்வுக்கு அனுப்பியுள்ளார் என்று கூறிய நீதிபதி g.r.swaminathan, இப்போது மட்டுமின்றி கடந்த 4 ஆண்டுகளாகவே நீங்கள் என் மீது குற்றம் சாட்டி வருகிறீர்கள். ஆனாலும் நான் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனது தீர்ப்பை விமர்சிக்க உங்களுக்கு உரிமை உள்ளது. ஆனால் சாதி மத பாகுபாடு தீர்ப்பளிப்பதாக சொல்வது என்னால் ஏற்க முடியவில்லை.
காரணம், ஒரு வழக்கையும் வழக்காக தான் பார்க்கிறோம். அதில் ஜாதி மதம் எங்கிருந்து வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. அதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் என் மீது நீங்கள் ஊடகங்களில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு வருகிறீர்கள். இந்த விஷயத்தில் உங்களுடன் இருக்கும் மற்ற நீதிபதிகளுக்கும் சொல்லுங்கள், நான் ஒரு முட்டாள் அல்ல. என் மீதான இந்த குற்றச்சாட்டை எப்படி எதிர்கொள்வது என்பது எனக்கு தெரியும். அதோடு இதுவரை நான் தீர்ப்பளித்துள்ள வழக்குகளை எடுத்து பார்த்தாலே அது எந்த கோணத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது என்பதை நீதிமன்றம் புரிந்து கொள்ளும். அதனால் நீதிமன்றத்திற்கு அப்பாற்பட்டு தங்களது சுய லாபத்திற்காக என் மீது குற்றம் சுமத்தினால் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்று வாஞ்சிநாதனை பார்த்து கூறினார். அதற்கு அவரோ, நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக செயல்படுகிறீர்கள். ஆனால் நான் எழுத்துப்பூர்வமாக மனு தாக்கல் செய்தது போன்று நீங்களும் எழுத்துப்பூர்வமாக கேட்டால் அதற்கு உரிய பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று கூறியதை அடுத்து, எந்த அடிப்படையில் எனது தீர்ப்பில் ஜாதி மதம் இருப்பதாக கருதுகிறீர்கள் என்பதை எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்க வேண்டும். உங்களது விளக்கமானது தலைமை நீதிபதிக்கும் அனுப்பி வைக்கப்படும். அவர் நீங்கள் சொல்லும் விளக்கத்தையும் நான் கூறியுள்ள தீர்ப்புகளையும் ஒப்பிட்டு பார்த்து அது எந்த அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அவரே புரிந்து கொள்வார். அதனால் உடனடியாக எழுத்துப்பூர்வமாக உங்களது பதிலை எதிர்பார்க்கிறேன் என்று கூறியிருக்கிறார் நீதிபதி g.r.swaminathan. மேலும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாகவும் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு எதிராகவும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சந்துரு, கலையரசன், சசிதரன், ஹரி பரந்தாமன், அக்பர் அலி, விமலா உள்ளிட்ட பலரும் கடிதம் எழுதியுள்ளார்கள். அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டமும் நடத்தியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் நீதிமன்ற வட்டாரங்களில் பொதுமக்கள் மத்தியிலிருந்தும் g.r.swaminathan தங்களுக்கு ஆதரவான தீர்ப்புகளை சொல்ல வேண்டும் என்று நினைக்கும் சிலர் அவருக்கு எதிராக கொடி பிடிக்கிறார்கள். அவர்களின் பின்னால் சில அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டி வருகிறார்கள்.
நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த நீதிபதி சண்முகம். பெரும்பாலும் வழக்கறிஞர்கள் தாங்கள் வாதாடும் அனைத்து வழக்குகளுக்கும் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று நினைப்பதுதான் தற்போது நீதித்துறையில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நீதிபதி g.r.swaminathan சாதி மத ரீதியாக தீர்ப்பு சொல்வதாக வழக்கறிஞர் vanjinathan என்பவர் உச்சநீதிமன்றத்துக்கு கடிதம் அனுப்பியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இதன் பின்னணியில் திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்த நேரத்தில் கோவை ரேஸ்கோர்ஸ் நீதிபதி ஆர். சண்முகம் இது குறித்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், நீதிபதி g.r.swaminathan மிகவும் எளிமையானவர் என்பதோடு பாரபட்சமற்ற முறையில் தீர்ப்பு வழங்கக்கூடியவர். அவரது தீர்ப்புகள் எப்போதுமே ஜாதி மதங்களை கடந்துதான் இருந்திருக்கின்றன. அதோடு எந்த ஒரு நீதிபதியாக இருந்தாலும் நீதியை தாண்டி தீர்ப்பு சொல்ல முடியாது. அப்படி ஒரு வழக்கில் அவர்கள் தீர்ப்பு சொல்லியிருந்தால் அதை தலைமை நீதிபதி கவனித்து விடுவார். நீதிபதிகளின் தீர்ப்புகளை கண்காணிக்கவும் ஒரு குழு உள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம்.
அதோடு எந்த ஒரு நீதிபதியும் வழக்கை சாதி மத ரீதியாக சொல்ல மாட்டார்கள். மேலும் இதே நீதிபதி g.r.swaminathan தீர்ப்பு மட்டுமல்ல, எங்களையும் கூட வெளிப்படையாக விமர்சிக்கலாம் என்று கூறியவர். அவர் தனது 7 ஆண்டு நீதிபதி பதவி காலத்தில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். முக்கியமாக நீதிமன்றங்கள் நீதியின் கோவில்கள், நீதிபதிகள் கடவுள் அல்ல, நீதியே கடவுள் என்று கூறியவர்தான் இந்த g.r.swaminathan. அவர் ஒரு நேர்மையான நீதிபதி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக அவருக்கு எதிராக வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவது நீதியை அவமதிக்கும் செயலாகும் என்று நீதிபதி சண்முகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார்.